என் அன்பு பிள்ளையே, யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கின்றது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த Sai கைவிட மாட்டேன். தாய் என்பவர் 10 மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கு உணர்த்தி உன் உயிருக்கு உன் பிறப்பிற்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர். அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்விற்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர். உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையை உருவாக்கும் சிற்பியாய் உளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது அப்பா. அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை சிறந்தவராக ஆக்க முடியும். அப்படிப்பட்ட உறவுகளுக்கு என்றைக்குமே மரியாதை செலுத்து. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது அல்ல. நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும். அவர்களின் அம்சமாய் உன்னிடத்தில் எப்போதும் நான் என்கின்ற உன் saiappa இருப்பேன் குழந்தையே. யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டுக் கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்படைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம் குழந்தையே. நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம். அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாய் இரு. அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகில் படைத்தேன். உன்னுடைய ஆன்மாக்கு தாய் தந்தையாயிருந்து உன் saiappa அப்பாவாய் அம்மாவாய் இருந்து வழி சேர்ப்பேன். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்னவென்பது மேலோங்கி வரும். நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படித்தான் குழந்தையே. இப்போது உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் இது. சிப்பி தேடிக் கொண்டிருக்கின்றா. நீ விரைவில் முத்துக்களையும் இழைப்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன். முடியாது என்னால், இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றிக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின.
இன்று அதனை உடைத்து இது என்னால் முடியும், saiappa செயல் புரியும் கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன். அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுர உச்சியில் உட்கார வைக்கப் போகின்றேன். என்றும் உனக்கான உலகமாய் உன் saiappa நான் இருப்பேன். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு என்றும் நான் துணை இருப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள Sai மிக பெரியவர், நீதிபதியான அவர். உன் மனதை தினந்தோறும் படித்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பவர். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். தொலைந்து போகாமல் சில அழகான பாதைகளை கண்டுபிடிக்க முடியாது குழந்தையே. பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, உயர்ந்த பண்பின் அறிகுறி. தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. கஷ்டங்கள் வரும்போது எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளவில்லையெனில் நீச்சல் தெரிந்தும் பயனில்லை. எல்லோரும் பயணிக்கின்றார்கள் என்று நீயும் அவர்களையே பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தையே. உன் மனம் என்பது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. அதை நல்ல நேர்மறை எண்ணங்களோடு நிரப்பினால் உன் வாழ்க்கை மிக அழகானதாய் உருமாறத் தொடங்கும். நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் கோழையாய்த்தான் இருப்பாய். இறைவனுக்கு மட்டும் அஞ்சிப்பார். உன்னை எவராலும் வெல்ல இயலாது. நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் குழந்தையே. இரவும் பகலும் நான் உனக்காகத்தான் உழைக்கின்றேன் என்று நீ எப்போது நம்புகின்றாயோ மறுகணமே நீ என்னை காண்பாய். உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கலங்காதே. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி நான் அழைத்துச் செல்வேன்.
எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன் உனக்காக. எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. உன் குறைகளை போக்குபவர் அங்கே இருக்கின்றார், இங்கே இருக்கின்றார் என யாராவது அழைத்தால் அவர்களை மதிக்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது அவர்கள் எதற்கு? எல்லா இடத்திலும் நான் உன்னுடன் இல்லையா? உன் உள்ளே நான் உறைந்து கொண்டிருக்கும் போது பிறர் மூலம் என்னை தேட முயற்சி செய்வதை விட்டுவிடு குழந்தையே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் அன்பில் நான் திகைத்து நிற்கின்றேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு நீ 100 தடவை ஆரத்தி எடுப்பதற்கு சமம். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணமாக இரு. ஏனெனில் என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையுடன் கேள். நீ தேவையில்லை என்று முடிவு செய்தவரிடம் மறுபடி மறுபடி போய் நிற்காதே. நீ நன்மையை செய்தாலும் பரிகாசத்திற்கு தள்ளப்படுவாய். விலகியே இரு. உனக்கு காலத்தால் அழகான பரிசு ஒன்றை வைத்திருக்கின்றேன். பதறாமல் பொறுமை கொள் தங்கமே. உன் ஆராதனையை பலனற்று போகும்படி நான் விடமாட்டேன். உன் ஆசைகளை நிராசை செய்ய மாட்டேன். உன் காரியங்களை உனக்கு முன்பாகவே நானே செய்து முடிப்பேன். இது வெறும் பேச்சல்ல குழந்தையே, வீணான வாக்குதானமும் அல்ல. உனக்கு அந்த அனுபூதி நேரடியாக கிடைக்கப் போகின்றது. பொங்கி வரும் அதிசயங்கள் பூத்திருக்கும் பொற்பாதத்தில் தஞ்சம் என தலை வைத்தால் தக்க வரம் தருவேன். தடையின்றி அருள் புரிவேன். அடுத்தவர் வலியறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டான். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை வீழ்த்த பல அவமானங்களும் சில துரோகங்களும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் உன்னை உயர்த்த நான் இருக்கின்றேன். என் கரம் பற்றி மேலே வா. உன்னை நான் தாங்குகின்றேன். நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்போதும் தோல்வியடைவதில்லை. இதுவே காலத்தின் தீர்ப்பு. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். எவரிடமும் எதற்காகவும் கையேந்த வேண்டாம். என்னை உன் எண்ணங்களாகவும் சிந்தனை ஓட்டங்களாகவும் நினைத்துக்கொள். நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் நீ உன் கடமையை செய். உனது தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. ஆனால் நீயே விவாதம் செய்து என்னிடம் அழுது கேட்டாலும் உன் வாழ்க்கைக்கு பாரமாகும் விஷயத்தை என்னால் ஒருபோதும் தர முடியாது உனக்கு. ஏனென்றால் நீ மனம் உடைந்து போவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை தங்கமே. எல்லாவற்றையும் இழந்து பின்னர் உண்டாகும் புன்னகை எப்பொழுதுமே நிரந்தரமானது. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி என்பது அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிதர்சனம். உனக்கான சிறந்த திட்டங்கள் என்னிடம் உள்ளன. எனவே தயவு செய்து இந்த வலிகளை இன்னும் சில நாட்களுக்கு தாங்கிக் கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. இந்த சாகியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். கலங்காதே. உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியில் இருந்து உணர்வது இல்லை குழந்தையே, உனக்குள் தான் இருக்கின்றது என்று உணர்ந்தாயல்லவா? என் வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு கேள், பொறுமையோடு காத்திரு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். இனி வரும் நாளெல்லாம் திருநாளே. என் பாதம் தொட்டு என்னை சரணடைந்தா. உன் உலகமே நான் தான் என்று என்னையே பற்றி கொண்டா. எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உனக்குள்ளேயே நான் பதிந்திருக்கின்றேன் குழந்தையே. உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும்? யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக நீ தேரில் அமர். நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்கும் இடத்தில் நான் சேர்க்கின்றேன். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். உனக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலை நான் அனுமதித்தது தான். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் வேறு நல்லதை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ எந்த குழப்பமும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையில் இருந்தும் வெளியே கொண்டு வந்து விடுவேன். உன் கஷ்டத்திற்கு நானே பொறுப்பேற்று உன்னை நான் திருப்திப்படுத்துவேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை காப்பதே எனது வேலை. உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை நான் தாங்குவேன். எந்த சலனமும் வேண்டாம் மகளே. இனி அனைத்தும் சுகமே. உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஜெயமாக வாழப் போகின்றா. என் நாமத்தை உச்சரிப்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது. எல்லோரையும் நம்பு, அதில் தவறில்லை. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். நீ எதற்கும் கலங்காதே. உனக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.